கவியரங்க தலைவருக்கும் இந்த ஆற்றங்கரையில் அமைந்திருக்கக்கூடிய அவையோருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணுக்கெட்டிய தூரத்தில் அருவியாய் கொட்டினாலும் காவிரியின் ஈரம் எம் தகடூர் மண்ணுக்கெட்டாத ஏக்கம் காயமாய் தொடர்கிறது. பயிர் செழிக்க பாதை இல்லை, பயிர் செழிக்க நீர் பாதை இல்லை. மலைமறைவில் ஓடிக் கடந்தாய், மலைமறைவில் ஓடிக் கடந்தாய், நாங்கள் வாட நீ கடந்தாய். ஆறும் ஏரியும் அழிந்தே போக நிலத்தை துளையிட்டு நீரொத்த திரவம் எடுத்தோம், நிலத்தை துளையிட்டு நீரொத்த திரவம் எடுத்தோம். அக்கந்தக திரவத்தில் தொண்டை நனைத்தோம், என்பும் தோளும் உருகிக் கிடந்தோம். உயிர் செழிக்க நீர் தந்தாய், நீ குடி நீர் தந்தாய். வானம் பார்க்கும் தகடூரின் தாகம் போக்கிய தாயே, வானம் பார்க்கும் தகடூரின் தாகம் போக்கிய தாயே, அருவியாக ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. வான் தொடும் குடகினில் பிறந்தவளே, வற்றாத நதியாய் நடந்தவளே, வழியெங்கும் மனங்களை நிறைப்பவளே, வயலெங்கும் பசுமையை விதைப்பவளே, வறியவர் பசிதனை நீக்குபவளே, வங்கக் கடலில் கலப்பவளே. நீர் நனைத்தால் புறம்தானே புதிதாகும், நீர் நனைத்தால் புறம்தானே புதிதாகும். உன்னில் மூழ்கி எழுந்தால் கழுவப்படுகிறதே அகம். மனதில் அன்பை விதைத்து அகத்தின் ஆணவம் அளிக்கும் உந்தன் விந்தை என்ன எம் தாயே. அருவியாக ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே, நடந்தாய் வாழி காவேரி. மேகதாதில் ஆடு தாண்ட குறுகி போகிறாய், மேகதாதில் ஆடு தாண்ட குறுகி போகிறாய். களிமுகத்தில் நா வாய்கள் கடக்க அகண்டு விரிகிறாய். வாழ்தலும் வறுமையும் நிலையற்றதென எத்தனை பாங்காய் எடுத்துச் சொல்கிறாய், வாழ்தலும் வறுமையும் நிலையற்றதென எத்தனை பாங்காய் எடுத்துச் சொல்கிறாய். நதி மட்டுமா நீ, நல் ஆசான் நீ. உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ உனக்கில்லை வேதம். நாடி வந்தவரை உன் நீரன்பால் நனைத்து சிலிர்க்கிறாய், சமத்துவம் படைக்கிறாய். நீர் மட்டுமா நீ, நெஞ்சுக்கு நீதியும் நீ. அருவியாக ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. வளைந்து நெளிந்து போனாலும் வயல் நிரப்பி உயிர் ஜனித்து உன்னிலக்காம் வங்கக்கடலை தவறாமல் அடைந்து விடுகிறாய். வளையாமல் வெற்றி இல்லை என வாழ்க்கை பாடம் நடத்துகிறாய். நதி மட்டுமா நீ, நல் வழிகாட்டியும் நீ. தமிழ்நிலத்தின் தாய்ப்பாலே, தமிழ்நிலத்தின் தாய்ப்பாலே, வான் பொய்த்தாலும் தான் பொய்யா தாய் நீயே. உலைக்கு அரிசி மட்டுமா நீ தந்தாய், உலைக்கு அரிசி மட்டுமா நீ தந்தாய். இங்கு சிலர் பிழைப்புக்கு அரசியலும் நீதானே, இங்கு சிலர் பிழைப்புக்கு அரசியலும் நீதானே. கர்நாடகத்தில் பிறந்தாலும் கன்னி தமிழ் மீது காதல் கொண்ட பொன்னியே, கர்நாடகத்தில் பிறந்தாலும் கன்னி தமிழ் மீது காதல் கொண்ட பொன்னியே, உன்னை தடுத்து ஆணவ கொலை புரிதல் சரிதானோ, உன்னை தடுத்து ஆணவ கொலை புரிதல் சரிதானோ. சில்லறைக்கு சரியாத நல்லோரின் செங்கோல் என்றேனும் உயராதோ, உன் வழியின் தடைகளை நிரந்தரமாய் தகர்க்காதோ.
ஈராயிரம் ஆண்டு முன் காவிரியின் கரையுயர்த்தி, ஈராயிரம் ஆண்டு முன் காவிரியின் கரையுயர்த்தி கழனியெல்லாம் நீர் உயர்த்திய கரிகாலன் மீண்டும் வருவானோ? நதி அன்னையவள் ஆடையொத்த மணல் கொள்ளை தடுப்பானோ? தஞ்சையிலே பார்ப்போற்றும் பெருவுடையாரை உன்மடியில் கிடத்தி போன ராஜராஜன் வருவானோ? தூய வான்மலையின் வரமான காவிரியில் கழிவதனை கலக்காமல் தடுப்பானோ? போகுமிடமெங்கும் புனிதமாக்கி போறவளே பொன்னியம்மா, போகும் இடமெல்லாம் புனிதமாக்கி போறவளே பொன்னியம்மா, இத்தனை வேகமாய் குதித்தோடி போவது எங்கம்மா? இத்தனை வேகமாய் குதித்தோடி போவது எங்கம்மா? எங்கள் வயல் விளையாடி தஞ்சையோடு தகடூரையும் நெற்களஞ்சியம் ஆக்கம்மா, தாகத்தோடு எங்கள் பசியும் போக்கம்மா. அருவியாக ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. ராமராண்ட நாட்டை புராணத்தில் கண்டோம், பாபராண்ட நாட்டை வரலாற்றில் கண்டோம். தார் வேந்தர்கள் தவறினாலும் தமிழ்நிலத்தை காக்க தவறாத காவிரியே, இயற்கையின் பெருங்குடையே, தமிழகத்தின் கங்கையே, தகடூரின் அடையாளமே. வரப்புயர்த்தி நீர் உயர்த்தி நெல் உயர்த்தி குடியுயர்த்தி கோல் உயர்த்தி கோன் உயர்த்தும் காவிரியே, உம் கருணை தொடர வணங்குகிறேன் தாய்மடியே. அருவியாக ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே, உன்னை வணங்கி முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. அறச்சீற்றமே ஆற்றலாக கொண்ட அன்பு தம்பி எப்பொழுதுமே அவர் பேசுகின்ற பேச்சிலே எழுதுகின்ற எழுத்திலே ஒரு அறச்சீற்றத்தை காண முடியும். அந்த சரியான ஏக்கத்தை சரியான நோக்கத்தை அறச்சீற்றத்தோடு அழகுற கவிதை வடித்து இங்கே வாசித்து சென்றிருக்கிறார். சிவம் முனுசாமி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை உரித்தாக்கி அவருக்கு அடுத்தபடியாக இங்கே கவிதை வாசிக்க அவருடைய நண்பர் தகடூர் தமிழரசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
தந்த என் தாய் மங்கையர்க்கரசிக்கும், உயிர் தந்த என் தந்தை சுந்தரமூர்த்திக்கும், அசைவு தந்த குலதெய்வம் பச்சையம்மனுக்கும், கவிஞரும் சிறப்பு பெற சிந்தையூக்கி முத்தமிழ்கோ அவர்களுக்கும், மேலான தமிழ் தாய்க்கும் வணக்கம். முதல் வணக்கம். எழுதிடுக காவிரியின் பேரழகை என்றேதான் ஏம்பிட்டார் நமது ஆசான். ஆற்றங்கரை கவியரங்கம் நடத்திடவே ஆர்ப்பரித்து எழுந்தனர் கவிஞரெல்லாம். காவிரி தம் கால் பதிக்கும் தமிழில் கரையாம் கா விரிசோலையாம் விழிகுண்டில் தலைமையேற்று நடத்தும் எங்கள் நல்லாசான். தகுந்த வரவேற்பளிக்கும் சிவமுனுசாமி, வருகின்ற கவிஞர் அனைவரையும் வாழ்த்துரைக்கும் எங்கள் பழனி அண்ணன், பண்பாட்டுச் சங்கத்தின் சிறப்பு தலைவர் பார்ப்புகழும் சிம்மக்குரலோன் எங்கள் இளங்கோ ஐயா, காடு வந்து சேர்ந்திட்ட கவிஞர்களின் கவிதைகளை கூறிடவே ஒருங்கிணைக்கும் குமார் ஐயா, காதலோடு கவிதையை காவிரியை புகழ வந்த பாவலர் மதனகோபாலன் ஐயா, முத்தமிழை மொத்தமாக குத்தகை எடுத்து கவிபாட வந்திருக்கும் தமிழ் வல்லோர் நல்லோர் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அறிவை பெண்ணே, அழகிய கண்ணே, பெரியவளாகவே வளர்ந்து நின்றாயே. உரிமை கொண்டு உன்னிடம் நெருங்க பிரிவை தந்திட உன் அப்பன் முயல. குடையில் குழந்தை பருவம் தாண்டி அடகு வைக்க முடியா பொன்னாய் தடமது பதித்து தாவியே வந்தாய், படபடவெனவே பாறையில் விழுந்தாய். அணிகலனாய் ஏரங்கி ஏமாவதியும் பணிப்பெண்ணாய் பவானி கபினியும் அணிந்தே வந்தாய் ஆரணங்காகவே. பணிந்தே போனதே கர்நாடக அரண்கள், பணிந்தே போனதே கர்நாடக அரண்கள். மேகத்தாட்டில் தடுத்தே நின்றாலும், மேகத்தாட்டில் தடுத்தே நின்றாலும் ஆகச் சிறந்த வேகத்தில் வந்திடு. பாகம் முக்கால் என்னுடன் வாழ்ந்திட பாகம் காலதை தாண்டியே வந்திடு. பாகம் முக்கால் என்னுடன் வாழ்ந்திட பாகம் காலதை தாண்டியே வந்திடு. புனலாடும் அங்கையே புனலாய் பொங்கிட கனலாகும் என்னுடல் காதல் மேவிட. வனமதில் கிடைத்த வண்ண மலரோடு குணமாய் வந்து மெல்லவே குதித்திடு. வெள்ளிச் சலங்கை ஒலிக்கும் இன்னிசை தள்ளி போகும் உன் பேரிரைச்சலால். வெள்ளிச் சலங்கை ஒலிக்கும் இன்னிசை தள்ளி போகும் உன் பேரிலே இரைச்சலால். அல்லியே வந்திட்ட மூலிகை வாசனை சொல்லி அடிக்கும் உன் கன்னி தன்மையை. அல்லியே வந்திட்ட மூலிகை வாசனை சொல்லி அடிக்கும் உன் கன்னி தன்மையை. ஆர்ப்பரித்து குதிக்கும் அழகுன் பேரழகில், ஆர்ப்பரித்து குதிக்கும் உன் அழகுன் பேரழகில் பேர் மறந்து ரசித்தே அமைதி கொள்கிறேன். கார்காலம் சற்றுன் உடலது பெருத்து, கார்காலம் சற்றுன் உடலது பெருத்து சீர்கொண்டு என்னிடம் உருவாடுகின்றாய். மேட்டூர் சென்று குடித்தனம் அமைக்க காட்டும் வேகம் சட்டென குறைத்து வீட்டில் நுழையும் முன்னர் நீயும், வீட்டில் நுழையும் முன்னர் நீயும் காட்டிடு உந்தன் இளமை வேகம், காட்டிடு உந்தன் இளமை வேகம். குமிழ்கள் நிறைந்து இருகரம் விரித்து தமிழன் மண்ணில் காலடி வைத்தாய். தமிழரசன் உன்னையே காத்து நிற்பேன் அமிலம் போன்ற எதையும் விலக்கி. தமிழரசன் உன்னையே காத்தே நிற்பேன் அமிலம் போன்ற எதையும் விலக்கி. அருவியாக ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே, நீ தருகின்ற அன்பதனை கொண்டாடிடுவேன். வருகின்ற காலத்தில் களங்கமின்றி வாழ்ந்திடவே தருகின்றேன் சத்தியம் உன்னை காப்பேன் சுத்தமாக. தருகின்றேன் சத்தியம் உன்னை காப்பேன் சுத்தமாக. தகடூர் தமிழரசன். அனைவருக்கும் நன்றி.
இயற்கை ஆர்வலர் என்பதை தமிழரசன் அவர்கள் இங்கே நமக்கு உறுதிப்படுத்தி அவருக்கே உரிய நகைச்சுவையோடு அற்புதமாக கவிபாடி சென்றிருக்கிறார். அவருக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துதலை சொல்லி அவருக்கு போட்டியாக இவர்களைப் போலவே பாட வரக்கூடிய இரு அருமை இளவல் ரவிச்சந்திரன் அவர்களை கவிதை வாசிக்க அன்போடு அழைக்கின்றேன்.
மண்ணுருக ஓடும் காவிரியில் பொன்னுருக ஒரு கவியரங்கம். இந்த கவியரங்கத்திற்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். அருவியென ஆர்ப்பரிக்கும் காவிரியே, உன் பெருமையை சங்கத்தமிழ் ஏடறியும், பறவையின் கூடறியும், நத்தையின் ஓடறியும், உலகத்தமிழ் நாடறியும். அப்படிப்பட்ட உன்னை பாடுவதில் எங்களுக்கு பெருமை.
பேரழகே காவிரியே, குடகில் பிறந்தவளே, குவளையம் நிறைந்தவளே, படகில் சுழல்பவளே, எமை அடகு போகாமல் காத்தவளே, பொன்னியே, இளம் கன்னியே, உன்னை எண்ணியே ஊன் வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன். உன்னழகை பாடாத புலவர்கள் பாரில் இல்லை. பட்டினப்பாலை முதல் பாரதிதாசன் வரை உன் அழகை பாடி செழித்திருக்கிறார்கள். ஆனால் ஊரடி மண்ணையும் உள்ளூர் பொன்னையும் எப்பொழுதுமே நாங்கள் பாடியதில்லை. அந்த குறை தீர்ந்தது ஐயாவின் தலைமையில் இன்று ஆற்றங்கரை கவியரங்கம். எல்லோருக்கும் உன் மீது அக்கறை காவிரியே, எல்லோருக்கும் உன் மீது அக்கறை. ஏனெனில் நீ இனிக்கும் சர்க்கரை. எதிர்கரை யாருக்கும் உதவாக்கரை, கர்நாடக கரை. எதிர்கரை யாருக்கும் உதவாத கரை, நீயோ எல்லோருக்கும் உதவும் கரை. பேரழகாய் பொழியும் காவிரியே, உன் ஐந்தருவியின் பேரழகை பாடும் இந்த குருவி. உனக்கு காவிக்கும் பேதமில்லை, பாவிக்கும் பேதமில்லை. மேகங்கள் உன் தலையை தொட்டுவிடும், மேகங்கள் உன் தலையை தொட்டுவிடும். உன் தலையை தொட்ட கணத்தில் உன் கன்னத்தில் முத்தமிடும். முத்தமிட்ட மறுகணமே இடி இடிக்கும். இடி இடித்த உடனே மலைத்துளி மண்ணை முத்தமிடும். நீ முத்தமிட பயிர்கள் வளரும், உயிர்கள் மலரும். உனது நதியில் ஆறால் மீன் துள்ளும், வாழை காளை போல இருக்கும், வஜ்ரம் வஜ்ரமாக இருக்கும், கயல்கள் துள்ளும், காளைகள் மனம் காதலை சொல்லும். கன்னியர் நெஞ்சம் கவிதை கேட்டு எங்களை கொஞ்சும். நீ வறண்டு போகையில், நீ புரண்டு வருகையில் விட்டுவிட்டோம். நீ வறண்டு போகையில் நாங்கள் திருமணம் தவளைக்கு திருமணம் செய்து வைத்தோம். வானம் பொய்த்ததாக நடிப்பதும், வல்லவர்கள் உன்னை அடைப்பதும், அவர்கள் சிறுமை கண்டு நீ வெடிப்பதும், பிறர் உனக்காய் அழுவதாக நடிப்பதும் எத்தனை காலம்? பொங்கியலு காவிரியே உன்னழகை பாட. கங்கைக்கு ஒருமைந்தன் தேவவிரதன், காவிரிக்கு ஒருமைந்தன் தேவவரதன். நீ வளர்த்ததோர் பெருங்காடு, அந்த காட்டிலோர் வீடு, அந்த வீட்டிலிருக்கும் அப்பன் ஓர் அப்பன். அந்த அப்பன் இருக்கும் வரை வேறப்பன் நுழைந்ததில்லை இந்த காட்டில். அந்த அப்பனின் பெயர் வீரப்பன். அவன் நீந்தென்றால் கயல் நீந்தும், அவன் நில்லென்றால் புயல் நிற்கும். அவன் அனுமதி கேட்டே காட்டில் பகல் பிறக்கும். அவன் சூறைக்காற்றில் சொக்கட்டான் ஆடுவான், சுனாமியிலேயே சும்மிங் போடுவான். அவன் பாலாற்றில் பல்துலக்கி மூணாற்றில் முகம் கழுவி தேனாற்றம் கரையோரம் தேவதையோடு வாழ்ந்து வந்தான். காவல் அவனுக்கு பிடிக்காது, காவல் அவனுக்கு பிடிக்காது. ஆனால் காதலியோடு அவன் தனித்திருக்கையில் களிறு அவனிடத்தை காவல் காக்கும்.
ஆண் சிங்கம் கர்ஜிக்க பெண் சிங்கம் தடை போடும். காடெல்லாம் அவன் காடு, காத்தெல்லாம் அவன் காத்து, சாணமடுவு காட்டுக்குள்ளே சந்தனமனமாய் இருந்தவன், கொள்ளேகால் காட்டுக்குள்ளே கோட்டை கட்டி வாழ்ந்தவன், அவனை வாழ வச்ச காவிரி நீ. அவன் இருக்கும் வரை அச்சமில்லை உனக்கு. நீர் என்பது அழகு, நீர் என்பது அறிவு, நீர் என்பது அக்கறை, நீர் என்பது ஆதரவு, நீர் என்பது அகிம்சை, நீர் என்பது பொறுமை, நீர் என்பது பெருமை, நீர் என்பது செல்வம், நீர் என்பது கருணை, கருணை என்பது காவிரி, காவிரி என்பது கல்லணை, கல்லணை என்பது நெற்களஞ்சியம், நெற்களஞ்சியம் என்பது தஞ்சை, தஞ்சை என்பது தமிழ், தமிழ் கண்டது மொழி, மொழியின் வளமை கவிதை, கவிதையின் சிறப்பு கவியரங்கம், தருமபுரி கவியரங்கம் என்ற கவிதையின் சிறப்பு. கவிஞர் மன்றத்தின் ஒரு தூண் ஐயா மலர்வண்ணன், மறுதூண் அண்ணா தமிழ்மகன் பா இளங்கோ, சிறப்பு தூண் சின்னப்பள்ளி சிகரம் மா பழனி ஐயா. கவிப்பாடும் நாங்களெல்லாம் ஒரு ஒரு தூண். வாய்ப்பு தந்த அனைவருக்கும், கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் அன்பும் நன்றியும் வணக்கம் நண்பர்களே.
அருமை இளவல் பாடலை கேட்கும்போது தலைப்பு காவிரியா அல்லது வீரப்பனா என்ற சந்தேகம் வந்துவிட்டது. இருந்தாலும் கூட இரண்டும் ஒன்றுதானே. வீரப்பன் வேறா, காவிரி வேறா? வீரப்பன் இருக்கும் வரைத்தான் காவிரி தன்னுடைய செழுமையை காட்டியது. வீரப்பன் இல்லை என்றதும் வறண்டு போய் கிடக்கிறது. அதனால் எதை பாடினாலும் ஒன்றுதான். அற்புதமான கவி, அழகான கவி, அர்த்தமுள்ள கவி, மிக சிறப்பாக பாடிய அருமை இளவல் ரவிச்சந்திரனை பாராட்டி அடுத்து கவி பாட தேர்வுக்கு தயாராகின்ற காலத்தை விட மிகவும் மும்முரமாக இப்பொழுது தயாரித்து கடைசி நேரத்திலே படித்ததிலே 100க்கு 100 வாங்கிவிடும் மாணவனைப் போல இப்பொழுது தயாரித்து அழகாக வந்திருக்கிறார் நண்பர் முகுந்த மாதவன் அவர்களை கவிதை பாட அழைக்கிறேன்.
தமிழ் வணக்கம். சொல்லனா புகழ்மிக்கவள், சொற்களிலே சுவைமிக்கவள், சொல்லும் போதே இனித்திடுவாள், அமிழ்தினுமினியவள், அழகை ஆட்சி செய்பவள், அறப்பொருள் கொண்டவள், இரட்டொர மொழிபவள், இன்பம் தருபவள், ஏவை மிக்கவள், அன்னை தமிழ் அணங்கவள், பார்ப்போற்றும் பைந்தமிழே பணிந்தே உன் தாழ் போற்ற என்றும் அணியுமாய் இருப்பேன் அம்மா. தாய் தமிழுக்கு என் முதல் வணக்கம். தலைமை வணக்கம். சொல் வண்ணம் சொற்பொருள் வண்ணம் என்றும் அற எண்ணம், சொற்பொருள் யாப்பு அணி தொடையெனவே இலக்கண வண்ணம், இயலிசை நாடகம் எனவே எப்பாலும் முத்தமிழுக்கு முதன்மையாக நிற்கும் முத்தமிழ் கோவாம் எம் மலர்வண்ணன் ஐயா அவர்களுக்கு என் தலைமை வணக்கம். அவை வணக்கம். அது மட்டுமன்றி சிம்மக்குரலாம் வெங்கல குரலாம் வெங்கல தமிழ் குரலுக்கு சொந்தமான தமிழுக்கு அழகுறும் எங்கள் தமிழ் மகனாம் இந்த பெண்ணாகரம் வட்ட தலைமை அவர்களுக்கு என்னுடைய அடுத்த வணக்கம். அவை வணக்கம். அவையோரின்றி அரங்கம் சிறப்பதில்லை என உணர்த்தி அறம் போற்றும் தமிழ் வரம் வேண்டியும் அரங்கமதில் பரணி என தமிழ் பாடம் கவிஞர்த்தம் பாக்களை அருந்தவும் அமிழ்தினிய தமிழ் பருகவும் வங்கிந்து இங்கு அமர்ந்திருக்கும் அவையோருக்கும் என் அவை வணக்கம் என கூறிக்கொண்டு எமக்கு அளித்த தலைப்பாம் ஆர்ப்பரிக்கும் காவிரியே என்ற தலைப்பில் நான் பாட விளையும் அளவடி கலித்தாளிசை. குடகமலை பிறந்திட்ட குமரியன நீயாய் வடக்கிருந்தே வலம் வந்து நலமருள்வாய். வளைகரம் எனவே வளைந்து நெளிந்தே தலைக்கணம் இல்லாத தவழ்ந்து செல்வாய். ஆடி பிறந்திட அருவி எனும் புனலாய் பாடி பயின்றே படை எடுத்திடுவாய். காட்டாறு வெள்ளமாய் கரைபுரளச் சென்றே வாடும் பயிர்களை வளம்பெறச் செய்வாய். அனைத்தரும் கரைகள் அதனின் இருபுறமும் புனைவாய் என்றும் பல்லுயிர் பெருக்கம் தடித்திடும் அனைதனில் தங்கி நின்றே விழித்திடும் விடையென விளைச்சலை தருவாய். தடுத்திடும் அனைதனில் தங்கி நின்றே விழித்திடும் விடையென விளைச்சலை தருவாய். பசியுடன் பட்டினி பறந்திடத்தானே பச்சை படுக்கை புனைந்திடுவாய். பாவம் போக்கிட புண்ணியம் சேர்த்திட தாபம் கொண்டு தவழ்ந்தருள்வாய். புதுப்புனல் எனவே பொங்கி வழிந்திட ததும்பிடும் மக்கள் தம் வாழ்வதுவே. புதுப்புனல் எனவே பொங்கி வழிந்திட ததும்பிடும் மக்கள் தம் வாழ்வதுவே. அலைகடல் என்று ஆர்ப்பரித்தேத்தான் நிலைக்கொள் அருவியாய் நீண்டு வீழ்வாய். அலைகடல் என்று ஆர்ப்பரித்தேத்தான் நிலைக்கொள் அருவியாய் நீண்டு வீழ்வாய். அரும்பிடும் உந்தன் அழகு தோற்றம் விரும்பிடும் மாந்தர் தம் மனமதுவே. அரும்பிடும் உந்தன் அழகு தோற்றம் விரும்பிடும் மாந்தர் தம் மனமதுவே. கோயில்லாத ஊரில் குடும்பம் பாலாம், ஆறில்லாத ஊரதில் அழகும் பாலாம். நாளும் உந்தன் நடைதனில்தான் பாலும் பொருட்களை பயனுற விளக்கியே ஆழ்கடல் தன்னில் அடங்கித்தானே ஆழி பெருக்கும் அதை அழித்தருள்வாய். ஆழ்கடல் தன்னில் அடங்கித்தானே ஆழி பெருக்கும் அதை அழித்தருள்வாய். புரிந்திடும் நிந்தன் பணி அதனைத்தான் அறிவர் அனைவரும் அறமே என்று. புரிந்திடும் நிந்தன் பணியைத்தான் அறிவர் அனைவரும் அறமே என்று. ஆடிப்பாடும் ஆறடங்கே காவிரியே நாடி உந்தன் நலம் பெற்றே வாழ்வோமே என காவிரி தாயை வாழ்த்தி வாய்ப்பு தந்த வாய்ப்பளித்த அனைத்து கவிஞர் தமிழ் மன்றத்தின் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான கவிபாடி மரபு கவிஞராம் ஐயா மலர்வணன் அவர்கள் விரல் பிடித்து அழகான கருத்துக்களை அற்புதமாக கவிதையாக செதுக்கி வைத்து, நான் சொல்லியதைப் போல கடைசியில் வந்தாலும் அற்புதமாக அதை வரிகளாக்கி நல்ல பொருளுள்ள கவிதையை வாசித்த முகுந்த மாதவன் அவர்களுக்கு பாராட்டுதனை சொல்லி, தொடர்ந்து 45 நிகழ்வுகளை நாம் நடத்துவதற்கு அடிக்கோலிட்டு கவிஞர் மன்றத்தின் தூணாக இருக்கக்கூடிய விநாயகம் அவர்களை இப்பொழுது கவிதை வாசிக்க அன்போடு அழைக்கின்றேன்.
அது ஆற்றங்கரை கவியரங்கம். இந்த கவியரங்கத்தில் ஒரு பாடல் ஒன்றை தயார் செய்து வந்தேன். அந்த பாடல் இசையோடு கூடியது. அந்த இசை ஆன்லைனில் இருப்பதால் அது திறக்க லைன் இல்லை. அது இசையில்லாமல் எனது சாதாரண குரலிலே நான் பாடுகிறேன். எல்ஆர் ஈஸ்வரின் குரலிலே வந்த அந்த பாடல் ஒரு சாமி பாடல். அது காவிரி அன்னைக்கு அர்ப்பணம் செய்கின்றேன் எனது குரலிலே. தாயே காவேரி, தாயே காவேரி, எங்கள் தாயே காவேரி, வா வா நீ ஓடி துணை நீயே காவேரி, தாயே காவேரி, எங்கள் தாயே காவேரி.
ஆயிரம் கிளை நதி உடையவளே தமிழகத்தின் தலைமகளே, ஆயிரம் கிளை நதி உடையவளே தமிழகத்தின் தலைமகளே, கடைமடை வரையில் சென்றிடுவாய் எங்கள் உழவர்களை காத்தருள்வாய். கடைமடை வரையில் சென்றிடுவாய் எங்கள் உழவர்களை காத்தருள்வாய். தாயே காவேரி எங்கள் தாயே காவேரி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடுகிறோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடுகிறோம். அம்மா உந்தன் பொன்னதியில் கவியரங்கம் நடத்துகிறோம். அம்மா உந்தன் பொன்னதியில் கவியரங்கம் நடத்துகிறோம். தாயே காவேரி எங்கள் தாயே காவேரி. குடகுமலை கானகத்தில் ஊற்றெடுத்து வருபவளே, குடகுமலை கானகத்தில் ஊற்றெடுத்து வருபவளே, பல நூறு மைல் கடந்தும் வற்றாத திருமகளே, பல நூறு மைல் கடந்தும் வற்றாத திருமகளே, வந்து வரம் தந்திடுவாய் தமிழ் மகளின் குலமகளே, வந்து வரம் தந்திடுவாய் தமிழ் மகளின் குலமகளே. பவானியுடன் அமராவதியும், பவானியுடன் அமராவதியும் நொய்யலுடன் மணிமுத்தாறும், பவானியுடன் அமராவதியும் நொய்யலுடன் மணிமுத்தாறும் வளம் சேர்க்கும் துணை கொண்டே, வளம் சேர்க்கும் துணை கொண்டே வற்றாத ஜீவநதினி, வற்றாத ஜீவநதினி. எங்கள் நா வற்றினாலும், எங்கள் நா வற்றினாலும் என்றும் வற்றாமல் ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே, என்றும் வற்றாமல் ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. அடர்ந்த கானகத்தில் ஆர்ப்பரிக்கும் அருவியம்மா, அடர்ந்த கானகத்தில் ஆர்ப்பரிக்கும் அருவியம்மா, வரலாற்றை உனதாக்கி வரலாறு படைக்கின்றாய், வரலாற்றை உனதாக்கி வரலாறு படைக்கின்றாய். அகத்தியரின் கமண்டலத்தில் நித்திரையில் முத்திரையால், அகத்தியரின் கமண்டலத்தில் நித்திரையில் முத்திரையால், யானைமுகன் திருவினையால், யானைமுகன் திருவினையால் விரிந்தாயே பொன்னியம்மா, யானைமுகன் திருவினையால் விரிந்தாயே பொன்னியம்மா. உமது நீரின் ஒரு துளியால், உமது நீரின் ஒரு துளியால் நாங்கள் பெறுகின்றோம் பெரும் புண்ணியம் அம்மா. உமது நீரின் ஒரு துளியால் நாங்கள் பெறுகின்றோம் பெரும் புண்ணியம் அம்மா. ஆர்ப்பரிக்கும் காவிரியே பேரழகே எங்கள் பொன்னியம்மா. வாய்ப்புக்கு நன்றி.
மாறி பொழிந்தால் காவிரி பெருகும். அதனால் சரியாக அதே ராகத்தில் அருமையான ஒரு பாடல், அற்புதமானது ஒரு கவிதை. அவருக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை சொல்லி அடுத்து கவிபாட வத்தலாபுரம் முருகேசன் அவர்கள் மரபு கவியை துவங்கிய உடனே முதல் கவிதையிலேயே முத்திரை பதித்த ஒரு மனிதர். யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு யதார்த்தமான கருத்துக்களை அள்ளி தெளித்து அற்புத கவிதை படித்துக் கொண்டிருக்கிறார். நாங்கள் அனைவருமே அவருடைய கவிதையை பார்த்து லயித்து போயிருக்கிறோம் என்று சொன்னால் மிகையில்லை. அப்படி யதார்த்த கவிஞன், அற்புதமான கருத்துக்கு சொந்தக்காரர் வத்தலாபுரம் முருகேசன் அவர்களை கவிதை பாட அழைக்கிறேன்.
புனித மொழியே நதியே கடலே, இனிய மனமே வனமே தினமே, கனிய சுவையே அவையே மிகையே, அணிய தமிழே அமுதே அழகே, வாழிய செந்தமிழ் தாயே வணக்கம். தலைமை வணக்கம். ஸ்ரீரங்கப்பட்டணத்தின் ஆதிரங்கனே, சிவசமுத்திரத்தின் மத்திய ரங்கனே, திருவரங்கத்தின் அந்த ரங்கனே, கவிஞர் மன்றத்தின் தலைமை அரங்கனே, தலை காவிரியே, முத்தமிழ் பாமலையே, ஆர்ப்பரிக்க வாய்ப்பளித்த தூயவனே, வித்திசையும் அத்திசையே மாயவனே, நின் பாதங்களுக்கு என் பா வணக்கம். நா இனிக்கும் அவை வணக்கம். ஆர்ப்பரித்தே அமர்ந்திருக்கும் செந்தமிழுக்கும், ஆர்ப்பரிக்க காத்திருக்கும் செழுந்தமிழுக்கும், வாய்ப்பிளவே வாய் திறக்க வாய்ப்பெனவே செவி கொடுத்து கைத்தட்டி ஆர்ப்பரித்த அனைவருக்கும் இக்காவிரிக்கும் என் வணக்கம். கமண்டலம் ஆங்கடி சாய்ந்து முகப்பென தென்திசை முதலடி பாய்ந்தே சுகமாய் மடியினில் சுரந்தே அருள்வாய் மகவென ஏந்திய மாதவத்தாயே, அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே, பொங்கிப் பெருகிடும் பொன்னி நதியே, சிங்கக் குரலென சீற்றம் கொண்டே சங்கத்தமிழே வங்கக் கடலோடும் மங்கா புகழுடை முத்தமிழ் அருவியே, அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே, பிரம்மகிரி மலை பிறந்த முதற்துளி தரமிகு தாதுவாம் தங்கம் நிறைந்தே வரமாய் வருமொழி வளம்பெற எங்குமே சுரமேல் இன்னிசை சுதியுடன் கூடவே அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே, ககனசுக்கி பாரசுக்கி தகதக அருவியாய் தாவி குதித்தே சகநதி அர்க்கவதி சிம்சா கலந்தே புகலிடம் சேரும் முன் மேகதாட்டே அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே, புகுந்த வெள்ளம் பெருமை கொள்ளும் உகுநீர் கல்வர உகந்த தீர்த்தமாம். முகுந்தனை கொண்ட முத்தி வதிலே தகுந்த சக்தியாய் தமிழ் மண் செழிக்கவே அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. யானை பிளிரும் யவன ஓசை வானை பிழைக்கும் வாய்த்திறன் மிகவே பூனை சட்டம் புனுகென மணக்க மானை துரத்தும் மரநாய் ஓட்டமே அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. கிளிகள் கொத்திய கனிகள் சிதறியே புலிகள் உருமியே புலியும் உதிருமே துளிகள் தெரித்திடும் தேனடை பீத்தே மொழிகள் பேசிடும் மனிதனும் விலங்கே அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. அதியமான் நெடுமானஞ்சியின் படைப்போல் நதியின் நடையும் நெடுந்தொலைவு பாயுமே உதிரம் வழிந்திட எதிரியை விரட்டிய குதிரை வேகமே குளம்படி சத்தமே அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. வாளாய் மின்னியே வானொளிர் ஆகுமே வேலாய் பாய்ந்திடும் வேகத்தினாலே காலால் படைக்கலம் கண்டெழும் புழுதியாய் மேலாய் புகைந்தெழும் மேகம் போலவே ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. வென்று திளைத்த வீரனின் கைகள் நன்றாய் தட்டிடும் நாதம் கேட்கவே கொன்று குவித்து கொடுவாள் கழுவி சென்ற படித்துறை செந்நீராகவே அருவி என ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. ஞான தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் வானம் வரைந்த அர்ச்சுனர் வில்லே கோணமலையே கொண்ட அம்பாய் காண கிடைத்த கண்களும் கூசுமே அருவி என ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. அருவியில் துள்ளி நழுவிடும் மீன்கள் போலவே அள்ளிப் பருகிடும் அக்கை ஒழுகியே தள்ளிப் போவதால் தகடூர் வறட்சியே என ஆர்ப்பரிக்கும் காவிரியே பேரழகே. எதிர்கரை சேர்ந்திட எடுத்த முயற்சி எதிர்நீச்சலிடம் எண்ணம் கொண்டே முதிர்ந்த அனுபவம் முடியும் என்றே அதிர்ந்த காவிரி சரித்திர புரட்சியே அருவியென ஆர்ப்பரிக்கும் காவிரியே பேரழகே. நன்றி, வணக்கம்.
யதார்த்தமான வரிகளில் அழகுற அந்த கவிதையை வடித்து நல்ல பல கருத்துக்களை ஆழமாக பதித்த வத்தலாபுரம் முருகேசன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.